ஆழமான புரிதல் தான் காதலாக உள்ளுக்குள்ளார தொக்கி நிக்குது அப்படிங்கிறது தான் முதல் மரியாதை படத்தினுடைய கரு. அறுபது வயசுக்காரன் கதையை கேட்டிங்கன்னா கடுப்பாயிருங்க. அறுபது வயசுக்காரன் கிழவன் ஒரு இருபது வயசு பொண்ணை லவ் பண்றான். ஒரு இருபது வயசு பொண்ணு அறுபது வயசுக்காரனை டாவடிக்கிறான். என்னங்கடா படம் எடுக்கிறீங்க? கேட்கவே முடியாதுங்க இந்த படத்தை பார்க்கும்போது. ஏன்னா காதல்ங்கிற உணர்வு தாண்டி, செக்ஸுங்கிற உணர்வு தாண்டி, உடல்ங்கிற விஷயம் தாண்டி அன்பு அப்படிங்கிற விஷயம்தான் அந்த அறுபது வயது சிவாஜியையும் இருபது வயது ராதாவையும் பிணைக்குதுங்கிறத காட்சிப்படுத்தி இருக்கிற விதம் இருக்குல்லங்க. சத்தியமா ஒவ்வொரு காட்சியும் கவிதை. அதுல ஒரு இளவட்டக்கல், அந்த இளவட்டக்கல் கிட்ட சிவாஜியும் ராதாவும் நின்று பேசிட்டு இருப்பாங்க. அப்ப ஏ யாரை பார்த்து பெருசுங்கிற அப்படின்னு சிவாஜி கேட்பாரு. யாருக்கா இருந்தாலுமே இப்ப என்னையவே யாராவது தாடி நரைச்செல்லாம் இருக்கு.